திருச்சிற்றம்பலம். ஆறிரு தரந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாளைய தினம் கந்தசஷ்டி. 6 நாட்களாக பல்லாயிரக்கணக்கான பேர் விரதம் இருக்காங்க. திட உணவு எடுக்காம முறையான விரதங்கள் இருந்து அந்த முருகப்பெருமானை வந்து வழிபாடு செஞ்சிருக்காங்க. இந்த சஷ்டிக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சட்டியில இருந்தா தான் அகப்பையில வரும் அப்படின்னு சொல்லி. சட்டியில இருந்தா தான் அகப்பையில வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கும். அந்த பழமொழிக்கு உண்மையான அர்த்தமே சஷ்டியை மையப்படுத்தி சொல்லப்பட்ட ஒரு பழமொழி தான். சஷ்டியில் விரதம் இருந்தால் பல காலம் கருவுறாத ஒரு பெண் நிச்சயமாக முருகனுடைய அருளால் கருவுருவாள். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பை, அகப்பைன்னா கருப்பை, கருப்பையில வந்து குழந்தை உருவாகும், அதற்கு இறைவன் முருகன் வந்து உறுதுணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லி அந்த பழமொழியினுடைய அர்த்தம். நிறைய பேர் புரியாம சொல்லுவாங்க, சட்டியில இருந்தா அகப்பையில வரும் அப்படின்னு. சட்டியில இருந்து எடுத்து போட்டா தான் அகப்பையில இருந்து எடுக்க முடியும் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லுவாங்க. அதற்கு உண்மையான அர்த்தம் வந்து இதுதான். முருகப்பெருமானுக்கு 6 திருமுகங்கள் இருக்கு. சிவபெருமானுக்கு 5 முகம் இருக்கு. ஆனா சிவனுக்கு 6 முகம் தான் இருக்கு. சத்யோஜாதம் சிவனுடைய முகங்களுடைய பேரு. சத்யோஜாதம், வாமதேவம், தத்புருஷம், அகோரம், ஈசானம் இப்படின்னு 5 முகங்கள் சிவபெருமானுக்கு. இதையும் தாண்டி யாருக்கும் தெரியாத ஒரு முகம் அதோ முகம். இப்படி அந்த 6 முகத்தில இருந்து நெற்றிக்கண் வழியாக சுடராக வந்து விழுந்தவர் சரவண பொய்கையில வந்து தாமரை மலர்களால் தாங்கப்பட்ட ஒரு அந்த சுடர்கள் தான் முருகப்பெருமானா அவதரிச்சது. 6 குழந்தைகளா அவதரிப்பார். ஒரு குழந்தையா வரல அவர். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு குழந்தையா வந்துடல, 6 குழந்தையா வருவார். எல்லாம் கந்தன் கருணை படம் பார்த்துருப்பீங்க, அதுல அழகா வந்து காமிச்சிருப்பாங்க. இந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வந்து வளர்ப்பாங்க. கார்த்திகை பெண்கள் சில காலம் வந்து அவங்க வளர்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஆறையும் வந்து ஒன்னா கூட்டி பார்வதி தேவி வந்து ஒன்னா அரவணைச்சு ஒரே முருகனாக உருவாக்குவார். 6 திருமுகங்களோடு, 12 தோள்களோடு, 12 கைகளோடு சிவபெருமான் வந்து இது முருகப்பெருமான் நம்ம காட்சி கொடுப்பாரு. அவர் கை வேல், அவர் கையில இருக்க வேல் இன்றைய தினம் அம்மா கொடுத்த அந்த வேல். சூரபத்மனை வதைக்க வேண்டும் என்பதற்காக இந்த 5ஆம் நாள் சஷ்டி விரதத்துல 5ஆம் நாள் இன்னைக்குதான் வந்து இந்த பார்வதி தேவி வந்து வேல் கொடுப்பாங்க. சக்தி வேல் அப்படிங்கிற அந்த வேலை வந்து முருகப்பெருமானுக்கு வதம் செய்வதற்காக, சூரனை வதம் செய்வதற்காக கொடுப்பாங்க. அதை வச்சுதான் வந்து முருகன் வந்து தன்னுடைய படைகளோட வீரபாகு தேவர்னு சொல்லுவாங்க, அவருடைய படை தளபதி வீரபாகு வந்து அவர் சிவனுக்குள்ளிருந்து வந்தவர் தான் அவர். இப்படிப்பட்ட வீரபாகுடைய படை சேனைகளோடு சென்று அந்த சூரபத்மனை வதம் செஞ்ச நாள் நாளைய தினம். நாளைக்கு ரொம்ப கிராண்டா எல்லா முருகன் திருக்கோயிலையும் ரொம்ப சிறப்பா நடக்கும். சூரபத்மனுடைய வதம் வந்து சிறப்பா நடக்கும். இன்னைக்கு உலகம் பூரா அந்த இதை பாக்குறாங்க.
இந்தியாவில மட்டும் முருகன் கோயில் இல்லை, எத்தனையோ நாடுகள்ல வந்து இன்னைக்கு முருகன் கோயில் இருக்கு, முருகன் பக்தர்கள் இருக்காங்க. இந்து மதம் வந்து எவ்வளவு பறந்து விரிஞ்சிருக்குன்னு பாருங்க, நமக்கு தெரியாமலே பறந்து விரிஞ்சிருக்கு. ஏன்னா உண்மையை வந்து என்னைக்குமே ஒரு இடத்துல அடக்கி வைக்க முடியாது. அது என்னைக்கு இருந்தாலும் பறந்து விரிஞ்சு போகக்கூடிய ஒரு ஒரு வேர் மாதிரி, ஆலமரத்து வேர் மாதிரி. ஆலமரம் ஒரு இடத்துல இருக்கும், அது வேர் பாத்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் வேர். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பறந்து விரியக்கூடிய கொள்கைகளை கொண்ட ஒரு மதம் தான் நம்ம இந்து தர்மம். எல்லாரும் மாதிரி இந்த ஒரு புஸ்தகம் தான் படிக்கணும், இதுதான் வழி, இதை விட்டா வேற வழி இல்லை அப்படிங்கிறது நம்ம இந்து மதத்துல கிடையவே கிடையாது. இந்து மதத்துல பல வழிகள் இருக்கு. இந்து மதத்துக்குள்ள சன்மதங்கள் சொல்லுவாங்க. 6 மத வழிபாடு இருக்கு நம்ம இதுல. சிவ வழிபாடு, விஷ்ணு வழிபாடு, அம்பாள் சக்தி வழிபாடு, கணபதி வழிபாடு, முருகனுடைய வழிபாடு, சூரிய வழிபாடு. இப்படி 6 வகையான வழிபாடுகள் இருக்கு. உங்களுக்கு எந்த வழிபாடு பிடிக்குதோ அந்த வழிபாடை நீங்க ஏத்துட்டு நீங்க போலாம். இப்ப ஒரு சட்டையை வந்து ஒரு சட்டையை எல்லாருமே போடணும், இல்ல எல்லாருக்குமே பத்துமா அந்த சட்டை? இந்த சட்டையை தான் நீ போடணும் அப்படின்னு பத்துமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிசைன் டிசைனா தச்சு கொடுக்கணும். அந்த மாதிரி தச்சு கொடுக்குற மதம் தான் நம்ம இந்து மதம். மற்ற மதங்கள் மாதிரி ஒரே சட்டையை தான் போடுறங்கிற அப்படி சொல்லக்கூடிய மதமே கிடையாது இந்து மதம். நம்பிக்கை இருந்தால் வழிபாடு, நம்பிக்கை இல்லாட்டி அதுக்குமே ஒரு தனி இது இருக்கு. நாஸ்திகர்கள் சொல்லி கூட்டம் அது இந்து மதத்துல தான் இருக்கு. அதையுமே இந்து மதம் அனுமதிக்குது. அப்படி எல்லாத்தையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய தர்மம் நம்ம இந்து தர்மம். ஜியெல்லாம் சொல்லுவாங்க அடிக்கடி, இது வந்து மதம் கிடையாது, வாழ்க்கையின் நெறிமுறை. நம்ம எப்படி வாழணுங்கிறத நெறிமுறையை கற்றுக் கொடுக்கறதா நம்ம இந்து தர்மம். இது வந்து ஒரு மதம் கிடையாது. பொதுவா மதம்னா வந்து மதம் பிடிச்சு அலைகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி மதம் கிடையாது, இது வந்து வாழ்வியல் நெறிமுறை இந்து மதம்ங்கிறது. இதை நம்ம வந்து எத்தனையோ காலங்காலமாக வந்து எத்தனையோ படையெடுப்புகள், எத்தனையோ மத மாற்றங்கள், சமண மதம் பௌத்த மதம் வந்து இங்க தாராளமா பரவி இருந்துச்சு. ஒரு 1000 1500 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து வழிபாடுகளே இல்லை நிறைய கோயில்கள்ல. ஏன்னா சமண மதமும் புத்த மதமும் ஆதிக்கமா அங்க நிறைய இருந்தது இந்தியா முழுக்கமே. இதையெல்லாம் தகர்த்தெறிஞ்சவங்க தான் நாயன்மார்களும் ஆழ்வார்களும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து இஸ்லாமிய மதம் கிறிஸ்தவ மதம் இன்னைக்கு நிறைய பெருகிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு அணில் மாதிரி நம்ம வேலை பார்க்கணும், அவ்வளவுதான். நம்மளால பெரிய வேலையெல்லாம் செஞ்சிட முடியாது. ஆனா ஞானிகள் செய்த வேலை அதெல்லாம். நம்ம அவங்களுடைய வழியை பின்பற்றி ஏதோ நம்மளால முடிஞ்ச நம்ம ஒரு தொண்டு இந்த தர்மத்திற்காக, இந்த மக்களுக்காக, சமுதாயத்தை காப்பாற்றணும், இந்த பண்பாட்டை வந்து அடுத்து கொண்டு போகணும். நம்ம அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நம்மளுடைய பண்பாடுகளையும் தேவாரம், திருவாசகம், திருக்குறள் இதெல்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சின்ன சின்ன வேலைகள் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு வரலாறு மட்டும், இந்தியாவுல வந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் ஜியு போப். எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜியு போப்புங்கிறவரு இந்தியாவில போய் கிறிஸ்தவ மதத்தை பிரச்சாரம் பண்ணணும், கிறிஸ்தவ மதத்தை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு.
கப்பல்ல வராரு. வர்றப்பே வந்து ஒரு இந்த நாட்டுக்கு வரணும்னா ஒரு மொழி தெரிஞ்சிருக்கணும். மொழி தெரியாம அங்க வந்து என்ன பண்ண முடியும்? அப்ப மொழி தெரிஞ்சுக்கிறணும், தமிழை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கப்பல்ல வரும்போதே ஒரு தகுந்த ஒரு ஆசிரியரை வந்து அவர் நியமிச்சுட்டு தமிழை படிக்கிறாரு. தமிழ் இலக்கியங்களை படிக்கிறாரு, இலக்கணங்களை படிக்கிறாரு, வரலாறுகளை படிக்கிறாரு. அப்படி படிச்சுட்டே வரப்ப திருக்குறளை படிக்கிறார். திருக்குறள்ல அவருக்கு மனசு அப்படியே ஒன்றிடுது. இப்படி எல்லாம் இருக்கா அந்த உலகத்துல, இப்படி எல்லாம் பாட்டு எழுதுவாங்களா? ஒரு 1.75 அடியில உலக கருத்தை பூரா சொல்லியிருக்காரு. உலக கருத்தை பூரா 1.75 அடி தான், ஒரு 7 வார்த்தை தான், ஒரு குறளுக்கு 7 வார்த்தை தான். இதெல்லாம் சொல்லியிருக்காங்களே, இப்ப ஏற்பட்ட ஒரு படைப்பு திருக்குறள், எப்ப ஏற்பட்ட ஒரு படைப்பு அப்படின்னு அடுத்து திருவாசகத்துக்கு வர்றாரு. திருவாசகத்தை படிக்கிறார். மாணிக்க வாசகர் பெருமான் எழுதிய அந்த திருவாசகத்தை படிக்க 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 உள்ள அழுக ஆரம்பிச்சிருக்காரு. திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார்னு சொல்லி ஒரு பொன்மொழி இருக்கு. பழமொழியில அது பொன்மொழி. அப்ப திருவாசகத்தை படிக்க படிக்க இறைவன் வந்து இப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. பரலோகத்துல அப்படி இருப்பாரு, 7 வானத்தை தாண்டி இப்படி இருப்பாரு இறைவன் அப்படின்னு அவங்களுடைய மதங்கள் சொல்லி கொடுத்த கருத்து அது. திருவாசகத்துல மாணிக்கவாசகர் என்ன சொல்றாருன்னா, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க அப்படிங்கிறார். இறைவன் எப்படி இருப்பாருன்னா ஏகனாவும் இருப்பார். ஏகன்னா ஒருவன், அநேகன், ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க அப்படிங்கிறார். ஒருத்தனாவும் இருப்பார் இறைவன், பலவாறாகவும் இருப்பான். இறைவன் இல்லாத இடமே இல்லை, இறைவன் இல்லாத இடமே இல்லை, எங்கும் நிறைந்தவன். ஆதி அந்தம் இல்லாத அருட்பெரும் ஜோதிங்கிறார். இதே திருவாசகத்துல ஆதி அந்தம் இல்லாத அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிறார் இறைவன். அப்ப இதெல்லாம் படிச்சு பார்க்க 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 அவரு இந்து மதத்திற்கு அவர் அடிமையாகிறார். இந்து தர்மத்திற்கு அவர் தன்னை ஒப்படைச்சார். திருக்குறளை முதல் முதல்ல வந்து மொழிபெயர்த்தவர் ஜி போப். ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிறார் திருக்குறளை, ஜி போப் மொழிபெயர்க்கிறாரு. அதே மாதிரி திருவாசகத்தையும் ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிறாரு. ஒரு சமயம் என்ன பண்றாருன்னா, அவர் நாட்டுக்கு போயிடுறாரு. போயிட்டு அங்கிருந்து இவருடைய ஆசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அவர் எப்ப எழுதினாலும் அந்த கடிதத்துல வந்து முதல் வரி இந்த மேல எல்லாம் நம்ம சிவமயம் போடுவான், பிள்ளையார் சொல்லி போடுவான். அவர் என்ன எழுதுவாருன்னா, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படிங்கிற அந்த வரியை எழுதிட்டு தான் அவர் கடிதமே எழுத ஆரம்பிப்பார். சிவபுராணத்துல 2வது வரி அது, நமச்சிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க. அடுத்த வரி இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னு எழுதுறப்பயே அவர் கண்ணீர் வருது. அந்த கண்ணீர் துளி அந்த கடிதத்துல அவர் எழுதுன அந்த மையில படுது. அப்ப வந்து மையம் தொட்டு தொட்டு தான் எழுதுவாங்க. அப்ப அந்த காலத்துல இப்ப மாதிரி ரீஃபில் பண்ணலாம் இல்ல, தொட்டு தொட்டு எழுதுறப்ப அந்த மையில கண்ணீர் துளி பட்டு அந்த இடம் மட்டும் லைட்டா அப்படி அழியிற மாதிரி அழிஞ்சிருக்கு. அதோடயே அவரோட ஆசிரியருக்கு அந்த கடிதத்தை அனுப்புறாரு. அவர் பார்த்து அவரே பிரமிச்சுறார். ஆசிரியரே, ஒரு மதத்தை பரப்ப வந்தவர் நம்ம மதத்துக்கு அடிமையாயிட்டார், இந்து மதத்துக்கு இந்து தர்மத்திற்கு அடிமையாயிட்டார். இப்படி அவர் எழுதின இன்னைக்கு அவர் எழுதின அந்த மொழிபெயர்ப்பெல்லாம் இன்னைக்கு உலகம் பூரா படிச்சுட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் இன்னைக்கு ரமணாசிரமம் போனீங்கன்னா பார்க்கலாம். அண்ணாமலை திருவண்ணாமலையில ரமணாசிரமத்துக்கு போனீங்கன்னா நம்ம போய் ஒரு கால் மணி நேரம் உட்கார மாட்டாங்க. ஒரு நாள் பூரா உட்காந்துருப்பேன் வெள்ளக்காரன். ஒரு நாள் பூரா அப்படியே உட்காந்து தியானத்துல அப்படியே உட்காந்துருப்பேன்.
அவனுக்கு புரியுது நம்ம தர்மம். இங்க இருந்து மதம் மாறி போற அந்த கூட்டங்களுக்கு புரிய மாட்டேங்குது. படிக்கல, படிக்கல, கற்றுத்தரல, பெரியோர்கள் சொல்லி தரல, படிக்கல, அதற்கான ஆர்வங்களும் அவங்களுக்கு வரல. இதெல்லாம் தான் நம்ம சொல்லித் தரணும், இதெல்லாம் தான் நம்ம கற்றுத்தரணும். இதுதான் நம்முடைய வேலை. இதுதான் வந்து தெருமுனை பிரச்சாரத்தை நம்ம இதை தான் சொல்லணும். நம்ம தர்மம் என்ன சொல்லுது, எப்படி நம்மளுடைய வாழ்வு எப்படி இருக்கணும், காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம எப்படி, நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், நம் முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, இதை கற்றுத்தருவதற்காகத்தான் இந்த களம். அதற்காக தான் நம்ம வந்திருக்கோம். நம்மளுடைய எவ்வளவோ பணி நமக்கு இருக்கு. குடும்பங்களை பார்க்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், வேலை வாங்கி கொடுக்கணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், எவ்வளவோ பணிகள் இருக்கு. இதையும் தாண்டி இங்க வந்து நம்ம இங்க இதை பத்தி சிந்திக்கிறோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பேர், மிகப்பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கோம் நம்மலாம். நான் ஏற்கனவே அந்த ஒரு பொதுக்குழுவோட சொன்ன மாதிரி விவேகானந்தர் வாழ்ந்த அந்த நாள்ல நம்ம வாழ்ந்திருப்போம். சிவாஜி வாழ்ந்த அந்த நாள்ல நம்ம வாழ்ந்திருப்போம். அவங்க கூட நம்ம இருந்திருப்போம். அவங்க தெருவுல ஒரு நாயா பிறந்திருப்போம், அவங்க வாழ்ந்த தெருவுல. அப்படியெல்லாம் வழிகாட்டினவங்க நம்ம, அவங்க நமக்கு வழிகாட்டி இருக்காங்க. அந்த வழியை பின்பற்றி ஒரு சிறு தொண்டை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இந்த தொண்டு சிறப்படைய எல்லாருமே வந்து அந்த ஒற்றுமை, எந்த ஒரு மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அதெல்லாம் தவிர்த்து விட்டு ஒற்றுமை உணர்வோட அந்த ஒரு புள்ளியில ஜாயிண்ட் ஆயிரணும். இந்து எழுச்சி முன்னணி அப்படின்னு வரப்ப அந்த புள்ளியில ஜாயிண்ட் ஆயிரணும். எந்த ஒரு மனபேதங்கள் இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சு நீங்க வந்துடணும். இருந்து பணியாற்றுவோம். பாரத தாயின் பணி சிறந்த பணி.